ஸ்வரூபம் சாதந்தர்யம் பவகதயிதம் சந்திரவதனே சதாச்சேத்யாத்மதம் பகவதி நிஷ்கரணாமி நமாம்பதம் நவத்சவாதேவம் சதயிதே ஸ்மிதம் அபாங்காபூயோம் சபதுபதி மம்மிதோ.
இந்தாங்கோ, சாப்பிடுங்க.
இந்த வேளையில் என்ன காப்பி புது பழக்கமாக இருக்கே?
காப்பி இல்லைனா கஷாயம்.
ஓ,
ராத்திரி முழுக்க ஜலதோஷத்துல அணத்திட்டு இருந்தேன், அதான் கஷாயம் போட்டு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடுங்கோ, எல்லாம் சரியா போயிடும்.
கஷாயெல்லாம் ஒன்றும் வேண்டாம். காலம்பரை அந்த காவேரி ஜலத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தாலே போதும், ஜலதோஷம்லாம் டான்னு நின்னுரும்.
காவிரியில புது தண்ணி விட்டுருக்கானா, இப்ப ஸ்நானம் பண்ணலன்னா உடம்பு கொத்துக்காது.
எத்தனை வருஷமாக அந்த காவேரியில் குளிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது ஆச்சா? ஒன்றும் ஆகலை, நன்னா தான் இருக்கேன். அந்த காவிரியில் ஆ வா வா நரசிம்மா, உக்காரு.
மாமா சேவிச்சுக்கிறேன் மாமா.
எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
அத்தி பூத்த மாதிரி இருக்க, எப்படி நேரம் கிடைச்சது உனக்கு வர்றதுக்கு?
எங்க மாமா ஒழியவே மாட்டேங்கிறது, உத்தியோகம் அப்படி. போறா வரைக்கும் பொண்ணுக்கு வரன் தர்ற வேலை வேற.
உங்க பொண்ணுக்கு இன்னுமா வரன் தகையல? ஏ, ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கோ?
ஜாதகத்தில் ஒன்றும் தோஷம் கிடையாது, நல்ல சுத்தமான ஜாதகம்தான். அவளுக்கு இன்னும் கல்யாணத்துக்கு வேலை வரலை, அதனால அமையலை.
ஆ வரன்லாம் வந்தது மாமா.
ஆ,
என்ன கேப்பார் பேச்சை கேட்டுட்டு ஒவ்வொன்றா தட்டி கழிச்சேன். இப்போ அல்லாடின்னு இருக்கேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. பொண்ணை பெத்தவன் இல்லையா? பையன் எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்ட குடும்பம், இதெல்லாம் விசாரிச்சானு பொண்ணை கொடுப்போம் இல்லையா? கோத்தரை மறிந்து பொண்ணை கொடுன்னு சொல்லியிருக்கே, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நீ ஒன்றும் கவலைப்படாத, அவளுக்கு கூடி சீக்கிரம் வரன் வரும், கல்யாணம் நடக்கும். உப்புலி எப்படின்னா பிரார்த்தனை பண்ணிக்கோ.
அதுக்காக தான் வந்தேன் மாமா. பெருமாளையும் சேவிச்சுட்டு அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அவனுக்கு காப்பி கொடு, மறந்து போய் எனக்கு போட்ட கஷாயத்தை கொடுத்துறாத.
ம், சரிங்கண்ணா.
அப்புறம் மாமா, உங்க சிநேகிதர் ராஜபாண்டியோட பையனுக்கு ஏதாவது வரன் அமைஞ்சுதோ?
ஆ, ஏன் அப்படி கேட்குற? நீ ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா?
இல்லை மாமா, ராஜபாண்டிய ஒரு நாள் மன்னார்குடியில பார்த்தேன்.
ஆ,
ராஜங்காடு மிராசு பொண்ணை தான் பையனுக்கு பார்த்ததாகவும் அப்புறமா கல்யாண பேச்சு நின்று போயிடுத்துன்னு சொன்னார். விவரமா ஒன்றும் சொல்லலை.
ஆமாம், நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நின்று போயிடுத்து.
உங்க குடும்பத்துக்கு ஏத்தவன் நான் இல்லை அப்படின்னு அந்த பொண்ணே சொன்னதா ராஜபாண்டி சொன்னார்.
நானும் கேள்விப்பட்டேன்.
மாமா, அந்த பொண்ணு சொன்னதை கேட்டேல? உங்க பையன் எனக்கு ஏத்தவன் இல்லைன்னு அவ சொல்லலை, உங்க குடும்பத்துக்கு நான் ஏத்தவன் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கா. இதுலேருந்து அந்த பொண்ணோட நல்ல குணம் நமக்கு புரியுது இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணு அப்படி சொன்னது கூட எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது.
மாமா, அந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி எனக்கு நன்னாவே தெரியும்.
ஆ,
பணக்காரா, ரொம்ப நல்ல மனுஷா. எல்லாத்துக்கும் மேல அந்த பொண்ணு கட்டி தங்கம்.
லட்சுமியும் சரஸ்வதியும் ஒருத்தர்கிட்ட சேர்ந்து இருக்க மாட்டான்னு சொல்லுவா. ஆனா அந்த பொண்ணுகிட்ட பணமும் இருக்கு, படிப்பும் இருக்கு.
ம் ம்
அவ வீட்டில் அவளை மேல படிக்க வைக்கல. படிக்க வச்சிருந்தா எட்டாத உயரத்துக்கு போயிருப்பா. பணமும் படிப்பும் சேர்ந்திருந்தா அகம்பாவம் தானா வந்து சேர்ந்துரும். ஆனா இந்த பொண்ணுகிட்ட அது மருந்துக்கு கூட கிடையாது. பெரியவா சின்னவா, ஏழை பணக்காரா, படிச்சவா படிக்காதவா, இப்படி எந்த வித்தியாசமும் பார்க்க மாட்டா.
டே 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 போகிறோம் போகிறோம் போகிறோம், கொஞ்சம் மூச்சு விட்டுக்கோ. கட கட கடன்னு சொல்லிகிட்டே போறியே. அந்த பொண்ணு என்ன அவ்வளோ நல்ல பொண்ணா?
அந்த பொண்ணோட குணத்தை பத்தி நாள் பூரா சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த சம்பந்தம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க ராஜபாண்டி கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களை பார்த்து பேசி எப்படியாவது இந்த சம்பந்தத்தை முடிச்சிட சொல்லுங்க.
நரசிம்மா, உன் பொண்ணு கல்யாணத்தை பற்றி கவலைப்படாமல் அந்த மன்னார்குடி பொண்ணோட கல்யாணத்தை பற்றி நீ நினச்சி பார்க்குற பத்தியா? இதிலிருந்து உன் மனசுக்கு நன்னா புரியுறது.
<laughs>
நான் ராஜபான்ட்ட கண்டிப்பாக பேசுகிறேன்.
சரி மாமா, அப்புறம் நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். ராஜபாண்டி பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்தா என் பொண்ணுக்கே கல்யாணம் நடந்த மாதிரி நான் சந்தோஷப்பட்டுப்பேன்.
இப்படி நினைக்கிற பத்தியா? அது போதும். கண்டிப்பாக உன் பொண்ணுக்கும் சீக்கிரமே வரன் வந்துடும். என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லுவா. பிரத்தியாருக்கு உபகாரம் பண்ணணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? சந்தோஷமா இருக்கும் உன்னை பார்க்கறதுக்கு. போயிட்டு வா, நான் ராஜபான்ட்ட பேசுகிறேன்.
சந்தோஷம். நான் வரேன் மாமா.
ஆ
நான் வரேன் மாமி.
வாங்கோ.
விஜயா, பாத்தியா குமரனோட கல்யாணத்தில் என்னென்ன திருப்பங்கள் ஏற்படுதுன்னு? எல்லாம் அந்த பெருமாளுடைய விளையாட்டு, யாரால புரிஞ்சுக்க முடியும்? சரி, நீ அதை எடுத்துன்னு போ.
கனகு,
ம்,
ஐயனார் கோயில் பக்கத்தில் 5 வேலி தலைக்கட்டு இருக்குல்ல, அதில் இந்த வருஷம் கரும்பு போடலான் இருக்கேன்.
நான் கூட சொல்லணும்னு நினச்சேன் தியாகு. அந்த மண் நெல்லுக்கு ஏற்றது இல்லையா, கரும்பு போட்டால் லாபம் நிறைய கிடைக்கும்னு நம்ம ஆடுதுறையிலேருந்து வந்த விவசாய அதிகாரிங்க சொன்னாங்கப்பா.
என்ன ஆத்தா, நீ என்ன சொல்ற?
நான் என்னத்தையா கண்டேன்? காணாம போன என் மகாலட்சுமியே என் வீட்டுக்கு வந்துட்டா. இனிமே எல்லாமே நல்லபடியாத்தான் நடக்கும்.
ஆ, என்ன தியாகு, எப்படி
அடடே, வாங்கண்ணே.
வாங்கண்ணே.
இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
வாங்கண்ணே உள்ள.
ம், வாங்க.
ஆத்தா
வணக்கம்மா.
வணக்கம், உட்காருங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். உங்களை பார்த்து தான் ரொம்ப நாள் ஆச்சு.
ஒன்றும் இல்லை, நாளைக்கு நடவு வச்சுருக்கேன். நம்ம ஊர் முத்தையங்கிட்ட ஒரு 10 ஆள் சொல்லியிருந்தேன். அதுதான் ஞாபகப்படுத்திட்டு போகலாமேன்னு வந்தேன்.
சரிப்பா.
வந்ததும் வந்தோம், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாமேன்னு.
ஆ சரி.
என்ன உங்கள் ஊரில் நடவுக்கு ஆள் கிடைக்கலையா?
எங்கங்க விவசாய வேலை பார்க்க யார் வராங்க? பட்டணத்தில் கூலி வேலை பார்க்க தான் ஓடுறாங்க.
சரியா சொன்னீங்கண்ணே. உங்கள் விவசாயம் அப்படின்னு 5க்கு 2வது பழுது இல்லாமல் இருக்கா?
எங்க தம்பி, உழுதவன் கணக்கை பார்த்தா உழக்க கூட மிஞ்சாதும்பாங்க. நம்ம விஷயத்தில் அது 100க்கு 100 சரியாக இருக்குது தம்பி.
என்ன தியாகு, வந்தவருக்கு தாகத்துக்கு எதுவும் கொடுக்காம பேசிட்டு இருக்க? கனகு, போ, குடிக்கிறதுக்கு காப்பி எடுத்துட்டு வா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. நான் வீட்டிலேருந்து புறப்படும் பொழுதே காஃபி சாப்பிட்டு தான் வந்தேன்.
அண்ணே, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. முன்ன மாதிரி நீங்கள் சுறுசுறுப்பாகவே இல்லையே, ஏதோ சோர்வாகவே தெரியுதுண்ணே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளாக மனசு சரியில்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, எல்லாம் கால வித்தியாசம்தான். என்னையே எடுத்துக்கங்க, எவ்வளோ சொத்து பணம் காசு இருந்தும் கூட நான் படாத பாடுபட்டுட்டேன். அனுபவிக்காத கஷ்டம் இல்லை. எல்லாம் இப்போ தான் ஓஞ்சி நிம்மதியாக இருக்கேன்.
எங்கே நிம்மதியாக இருக்கீங்க? காணாமல் போன பொண்ணு விஷயம் ஆயுசு பூரா உங்களை உறுத்திக்கிட்டே இருக்குமே.
அண்ணே, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன?
எங்கள் பொண்ணு கிடச்சிட்டா.
அப்படியா? எனக்கு தெரியவே தெரியாது.
ஏன் தியாகு, ஐயாவுக்கு விஷயத்த சொல்லவே இல்லையா?
இப்போ எனக்கு சொல்கிறதா முக்கியம். அவர் பொண்ணு கிடைச்சிட்டாளே, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்.
இல்லைண்ணே, பொண்ணு கிடச்ச விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். நீங்கள் தேசிகாச்சார வீட்டுக்கு போயிருக்கிறதா ஆத்தா சொன்னாங்க. சரி, அங்கே ஐயாவையும் பார்த்து உங்களையும் பார்த்து சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே அங்கே இல்லை. அவங்க வீட்டு அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்க உங்கள்கிட்ட சொல்லலையா?
நான் அவங்க வீட்டுக்கு போய் ரொம்ப நாளாகுது. தேசிகனையும் ரொம்ப நாளாக பார்க்கல. அதான் எனக்கு விஷயமே தெரியாமல் போச்சு.
அண்ணே, என் பொண்ணு காணா போன விஷயத்தில் நான் உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிங்கண்ணே.
இதில் என்ன சிரமம் இருக்கு? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை தியாகு.
இல்லைண்ணே, அக்ரஹாரத்தை விட்டுட்டு போன பொண்ணு எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல. அது தேசிகாச்சார வீட்டில் வளருதான்னு கேட்டு ரொம்ப சிரமப்படுத்திட்டேண்ணே.
என்ன தியாகு, தொலைச்ச இடத்துல தானே தேட முடியும். நீங்கள் என்ன கேட்டதில் எந்த தப்பும் இல்லை.
தேசிகாச்சாரிய ஐயா கிட்ட எப்படியும் அந்த வீட்டு அம்மா சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நானும் நேரில் வந்து சொல்லிட்டு போகிறேண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நானே தேசிகனை பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
ஆமா, உங்க பொண்ணு எங்க இருந்தா, எப்படி கிடைச்சா?
அது ஒரு பெரிய கதைண்ணே. குழந்தை அன்னைக்கு ராத்திரி நான் விட்டுட்டு போனதுக்கப்புறம் அது ஒரு வெளியூர்காரர் பார்த்து எடுத்திருக்காரு. அவங்களுக்கும் குழந்தை இல்லையா, அவர் தான் எடுத்துகிட்டு போய் வளர்த்துருக்காரு.
இவ்வளோ வருஷம் கழித்து பொண்ணை கூட்டிகிட்டு உப்பிலியப்பன் கோயிலுக்கு வந்திருக்காரு. இதை கேள்விப்பட்டு நாங்கள் போய் பொண்ணை அழைச்சிட்டு வந்தோம்.
இத்தனை வருஷமா தன்னுடைய குழந்தையா நினைச்சு எடுத்து வளர்த்த பொண்ண திரும்ப பெத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கணும்னு அவங்களுக்கு தோணுச்சே, அது மாரியாத்தா அருள் தான்யா.
ஆ ஆமாம்மா, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு நல்ல மனுஷங்க இருக்கிறதுனால தான் ஏதோ மழை பெய்யுது. ஆமா, யாருங்க அந்த நல்ல மனுஷன்? நம்ம ஊர் பக்கமா இல்லை?
இல்லைண்ணே, அவர் சென்னையை சேர்ந்தவர்.
என்னையா தியாகு பேசிக்கிட்டே இருக்க? உள்ள கூட்டிட்டு போய் உன் பொண்ணையும் அவளை வளர்த்தவங்களையும் காமி.
நான் வேற மறந்தே போயிட்டேன். வாங்கண்ணே.
ஆ
ஐயோ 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 வர.
அண்ணன் பேர் ராஜபாண்டி. உப்பிலியப்பன் கோயிலுங்கிற ஊரில் பெரிய மிராசு.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ
உட்காருங்கண்ணே. ஐயா பேர் நாராயணன், சென்னையில் இருக்காரு.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
இத்தனை வருஷமா என் பொண்ணை இவர் தான் வளர்த்துருக்காரு.
ஆமாம், நீங்கள் சென்னையில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது நான் வந்து
இத்தனை நாள் அப்பா வேலை பார்த்தோன்னா இப்போ அதுவும் போயிடுதோ.
அது அவர் சும்மா தமாஷ் பண்றாரு. நான் சின்ன லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இவர் என்னுடைய பால்ய சிநேகிதர். திருப்பதி வெங்கடாஜலபதி இருக்காரு, அவர் வேண்டினாதான் கொடுப்பார். இவர் வேண்டாமலேயே கொடுப்பார். இவரை நம்பினோன்னு வச்சுங்கோ பெரிய கோடீஸ்வரர் ஆக்கிடுவார். சுருக்கமா சொல்ல போனா இவரும் ஒரு திருவெங்கடாத்தான் தான்.
சும்மா இருடா.
நான் வளர்த்த பொண்ணு தியாகராஜனுடைய பொண்ணுன்னு தெரிஞ்ச உடனே இவர் அவ கிட்டக்க ஒப்படைக்கணும்னு சொன்னார். நான் அப்படியே நில குலைஞ்சு போயிட்டேன்.
ம்,
முடியவே முடியாதுன்னுட்டேன்.
ஆனால் நான் விடலையே. நம்ம கிட்ட இருக்க பொருள் வேற ஒருத்தருக்கு சொந்தம்னு தெரிஞ்ச உடனே அதை அவ கிட்ட ஒப்படைச்சிடணும். அதுதான் நியாயம், தர்மம், நீதின்னு எடுத்து சொல்லி சம்மதிக்க வச்சிட்டனே.
ஏதோ சம்மதிச்சிட்டேனே தவிர பொண்ணை விட்டு எப்படி பிரிஞ்சிருக்க போறோம்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
உங்களை யாருங்க பொண்ணை விட்டு போக சொன்னது? பொண்ணோட நீங்களும் இந்த வீட்டிலே தங்கிருங்க. அதைத்தான் தியாகு ஏற்கனவே சொல்லிட்டாப்லையே.
அதானே, நீங்கள் சென்னையில் பார்க்குற வேலையை இங்கேருந்தே பார்க்க வேண்டியதானே.
அதான் நான் இப்பயும் செஞ்சுட்டு இருக்கான். இல்லை, பொண்ணோட தான் இப்போ இருக்கான்னு சொல்ல வந்தேன்.
பத்மா எங்க? பொது மனுஷங்க யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு உடனே போய் ஒளிஞ்சுக்கிட்டால. பத்மா, பத்மா.
வரேன்ப்பா.
ஆ பத்மா, அண்ணன் பேர் ராஜபாண்டி, உப்புளியப்பன் கோயில் மிராசு. நமக்கு ரொம்ப வேண்டி வருமா.
வணக்கம் அங்கிள்.
வணக்கம்மா. பெருமாள் உன்னை காப்பாற்றட்டும்.
காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஆ, அதெல்லாம் வேண்டாம்,
எங்க வீட்டுக்கு வந்துட்டு ஏதோ சாப்பிடாம இருந்தா எப்படி?
பரவாயில்லம்மா. இன்னொரு நாள் விருந்தே சாப்பிட்றேன். ஆமாம், என்ன படிச்சிருக்க?
பிஎஸ்சி முடிச்சிருக்கேன் அங்கிள்.
இங்கே பாரும்மா, இந்த குடும்பத்தை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பம் இந்த ஜில்லாவிலேயே வலை வீசி தேடினாலும் கிடைக்காதுமா. அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு எப்பவும் தலகுனிவு ஏற்படாம நல்லபடியாக நடந்து நல்ல பேரை வாங்கி கொடுமா.
சரி அங்கிள்.
அப்போ நான் வரேன் தியாகு.
வாங்கண்ணே,
வரேங்க.
சரி, போயிட்டு வாங்கோ.
அனுப்பிட்டு வந்துடுறேங்க.
வரேம்மா.
ஆ வாங்க அங்கிள்.